வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிவாயு விலை திருத்தம், லேப் நிறுவனத்தின் முடிவு. யாழில் மூன்று வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து. புதிய கடவுச்சீட்டில் பாரிய குறைபாடுகள் சுட்டிக்காட்டிய முஜிபுர் ரஹ்மான். உத்தரவை மீறி சென்ற லொரி மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு. நான்காவது கடன் தவணையை வழங்கிய I M F. பதவி விலகப் போவதாக அர்ச்சுனா வெளியிட்டுள்ள Facebook பதிவு. இனி விரிவான செய்திகள். மார்ச் மாதத்தில் லேப் எரிவாயு விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என்று நிறுவனம் அறிவித்துள்ளது. லேப் நிறுவனத்தின் இயக்குனர் நிரோசன் ஜே பீரிஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அதன்படி பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள லேப்ஸ் எரிவாயு சிலிண்டர் தற்போது மூவாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. யாழில் மூன்று வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பிரவுன் வீதி சந்தியில் முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானதுடன் அதே சமயம் வீதியில் நின்றிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் முச்சக்கர வண்டி மோதி தள்ளியது. இந்த விபத்தில் பாரிய சேதங்கள் இல்லாது தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. குறித்த சந்தியில் நாளாந்தம் தொடர்ச்சியாக வாகனங்கள் மோதி விபத்துகள் ஏற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆகையினால் குறித்த சந்தியில் வீதி சமிக்ஞை விளக்கு பொருத்தப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் தற்போது விநியோகிக்கும் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டில் பாரிய குறைபாடுகள் இருப்பதுடன் பழைய கடவுச்சீட்டுக்கு செலவழிப்பதை விட மேலதிகமாக ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு ரூபாய் செலுத்த வேண்டி இருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். புதிய கடவுச்சீட்டில் சில இடங்களின் பெயர்களில் கூட எழுத்துப் பிழைகள் உள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் போது எழுந்த கடவுச்சீட்டு பிரச்சினை இன்னும் அப்படியே உள்ளதாகவும் மக்கள் அவற்றை பெறுவதற்கு அவதிப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வந்தவுடன் பிரச்சினை தீர்க்கப்படும் என்று கூறியிருந்தும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்களாகியும் எந்த தீர்வும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். கடவுச்சீட்டு பெற இருபதாயிரம் கொடுக்கிறோம். பழைய கடவுச்சீட்டில் அறுபத்தி நான்கு பக்கங்கள் உள்ளன. புதிய கடவுச்சீட்டில் நாற்பத்தி எட்டு பக்கங்கள் உள்ளன. ஆனால் செலவு அதேதான். அதன்படி புதிய கடவுச்சீட்டில் பதினாறு பக்கங்கள் குறைவாக உள்ள நிலையில் ஒரு நபருக்கு ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழு ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. முந்தைய அரசாங்கத்தால் செய்யப்பட்ட இந்த விடயங்களை இன்னும் தடுக்க முடியவில்லை. புதிய கடவுச்சீட்டில் உள்ள பாதுகாப்பு எண் சரியான இடத்தில் இல்லை. யாராவது இது குறித்து நீதிமன்றத்திற்கு சென்றால் புதிய கடவுச்சீட்டை ரத்து செய்ய வேண்டியிருக்கும் என்றார்.
கொழும்பின் புறநகர் பகுதியான வத்தளை பகுதியில் இருந்து திருடப்பட்ட லொரியொன்று கடுவெல நீதிமன்றத்திற்கு அருகில் பயணித்த போது போலீசாரால் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் உத்தரவை மீறி சென்ற லொரி மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. லொரி திருடப்பட்டமை தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் உரிமையாளரினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. நுரைச்சோலையில் இருந்து கொழும்பு நோக்கி மரக்கறி கொண்டு செல்லும் வேளையில் குறித்த லொரி கொள்ளையிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெல்லம்பிட்டிய மற்றும் கடுவெல பகுதிகளில் பயணித்த லொரியை சோதனையிட போலீசார் மறைத்த போதும் அதன் சாரதி தப்பிச் செல்ல முயன்றமையால் துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. லொரியின் சக்கரங்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு லொரி நிறுத்தப்பட்ட நிலையில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சாரதியிடமிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு நாற்பத்தி எட்டு மாத கால நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையுடனான மூன்றாவது மதிப்பாய்வு நிறைவு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களுக்கு ஆதரவளிப்பதாக இலங்கைக்கு உடனடி நிதி வசதியாக முன்னூற்று முப்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து இலங்கைக்கு வழங்கப்பட்ட மொத்த நிதி உதவி ஒன்று புள்ளி மூன்று நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இலங்கையின் செயற்பாடு இந்த திட்டத்தின் கீழ் வலுவாக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் மேலும் தெரிவித்துள்ளது. சமூக செலவினங்களுக்கான சுட்டன் இலக்கத்தை தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத இறுதிக்கான ஏனைய அனைத்து அளவு இலக்குகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத இறுதியில் பல கட்டமைப்பு அளவுகோல்கள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன அல்லது தாமதத்துடன் செயல்படுத்தப்பட்டுள்ளன. சமீபத்தில் நிறைவு செய்யப்பட்ட கடன் மறுசீரமைப்பு பணிகள் கடன் நிலைத்தன்மையை உருவாக்குவதற்கான பாதையில் வெற்றிகரமான முடிவுகளாக உள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நரேன் என்ற பெண்ணுக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக அர்த்தப்படும் வகையிலான Facebook பதிவு ஒன்றை இட்டுள்ளார். கடந்த தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அர்ச்சுனா தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பதவி விலகுவாராக இருந்தால் அவரது அணியில் போட்டியிட்டு இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யாவுக்கு அந்த பதவி செல்லும். எவ்வாறாயினும் அர்ச்சுனாவும் இந்த பதிவில் மறைமுகமாக தாம் பதவி விலகப் போவதாக குறிப்பிட்டுள்ளாரே ஒழிய நேரடியாக எதனையும் விளக்கவில்லை. இது குறித்து அவரது விளக்கத்தை பெற முயற்சிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். எரிவாயு விலை திருத்தம் லேப் நிறுவனத்தின் முடிவு. யாழில் மூன்று வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து. புதிய கடவுச்சீட்டில் பாரிய குறைபாடுகள் சுட்டிக்காட்டிய முஜிபுர் ரஹ்மான். உத்தரவை மீறி சென்ற லொரி மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு.
நான்காவது கடன் தவணையை வழங்கிய ஐஎம்எஃப். பதவி விலகப் போவதாக அர்ச்சுனா வெளியிட்டுள்ள Facebook பதிவு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.